Hi friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான். சாஃப்டான பஞ்சு போன்ற இட்லி, பூ போல் இட்லி சுடுவது எப்படி அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு வீடியோவாக வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் அதுக்கு ரேஷனில் போடக்கூடிய அந்த குண்டரிசி தான் எடுத்திருக்கேன். குண்டரிசியும் போடுவாங்க, நீட்டரிசியும் போடுவாங்க. இன்றைக்கி நான் குண்டரிசி தான் புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். நான் காமிச்ச இந்த டம்ளருக்கு நான் 4 டம்ளர் வந்து குண்டரிசி புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அளவுக்கு அதே ரேஷனில் போடக்கூடிய பச்சரிசி 2 டம்ளர் வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். ஆக மொத்தம் நம்மளுக்கு 6 டம்ளர் கணக்கு வந்திருக்கு. இந்த அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி கைகளால் பிசைஞ்சு நல்லா கழுவிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரேஷனில் போடக்கூடிய அந்த அரிசியில் கொஞ்சம் வளவளப்பு தன்மை, பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா தேய்ச்சி நல்லா இந்த அழுக்கு போகிற வரைக்கும் நல்லா 4-5 தடவை ஊற்றி நல்லா கழுவின பின்னாடி நல்ல தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா கழுவிட்டேன். அந்த பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் போயிட்ட பின்னாடி நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியை ஊற்றி நம்ம ஊற வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணியை ஊற்றி அரைக்கிறதுக்காக. இப்போ இதுக்கு நம்ம உளுந்து அளவுகள் போட போகிறோம். நம்ம 6 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு வந்து 1 டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து போட்டிருக்கோம். நீ நல்லா பொங்குற உளுந்தாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3/4 டம்ளர் கூட போட்டுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது 1 மணி நேரம் மட்டும், உளுந்து மட்டும் 1 மணி நேரம் அரைக்கிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து 5 மணி நேரம் ஊறணும். இப்போ நல்லா உளுந்து வந்து 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டரை கழுவிட்டு நம்ம உளுந்து அரைச்சிக்கலாம். உளுந்தை முன்னாடியே போட்டு அரைச்சோன்னாக்க அடுத்து நம்ம அரிசி அரைச்சி நம்ம கழுவுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காகவே நம்ம முன்னாடி உளுந்து அரைக்கிறோம். இப்போ நல்லா உளுந்து நல்லா பஞ்சு மாட்டி சாஃப்டாக நல்லா அரைஞ்சிடுச்சு. நீங்கள் பதம் தெரியாதவங்க கல் நம்ம உரல்லையே நம்ம மாவை எடுத்து போட்டிங்கன்னா பந்து மாதிரி பத்து பத்துன்னு சவுண்டு கேட்கும். அதுதான் உளுந்து அரைச்சதுக்கான பதம். இப்போ நம்ம அதே கிரைண்டரில் அரிசி வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சோம் இல்லையா, அந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. அந்த அரிசியை நம்ம போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரிசியோட பதம்னு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்தது வந்து கொஞ்சம் ரவை ரவையாக இருந்துக்கணும். அதாவது அரிசி அரிசியாக இல்லாமல் நார்மலாக குட்டி குட்டியாக நல்லா மெலீஸ் ரவையாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ரவை பதத்துக்கு எடுத்துக்கோங்க அரிசி அரைஞ்சதை. இப்போ நல்லா அரிசி அரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம இட்லி மாவுக்கு நம்ம உளுந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உளுந்தையும் இந்த மாவோடையே சேர்த்து போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாவு நல்லா ஒன்றோட சேர்ந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுறதுக்கு கையில் போட்டு நம்ம கஷ்டப்பட்டு கலைக்காமல் இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா கலந்துரும் ரெண்டு மாவுமே. கலந்த பின்னாடி இதுக்கு இந்த மாவுக்கு தேவையான உப்பு நான் வந்து முன்னாடியே போட்டுருவேன். நீங்கள் உப்பு போட்டால் தான் அந்த மாவு நல்லா நொதித்தல் நிகழ்ச்சி நடந்து நல்லா பொங்கி வந்து நம்மளுக்கு சாஃப்டான இட்லி பஞ்சு மாதிரி கிடைக்கும். இப்போ மாவு அள்ளிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். நல்லா மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். நைட்டெல்லாம் நல்லா பொங்கி வரட்டும். இப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம அடுத்த நாள் இட்லி நம்ம சுட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் எப்பயுமே முன்னாடியே தண்ணியை கொதிக்க வச்சிடணும். இப்போ நான் மாவை காட்டுறேன் பாருங்கள். மூடி வச்ச மாவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தட்டுக்கு மேலே நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தால் தான் நம்மளுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். காலையில் சுட்ட இட்லி நைட்டு வரைக்குமே பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம எந்த ஒரு சோடாப்போ எதுவுமே போடலை, எந்த ஒரு இதுவுமே கலக்கலை, கெமிக்கலு நம்ம இப்படியே அரைச்சது தான். நீங்களும் இதே மாதிரி ரேஷியோவில் நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்கள் வீட்டு இட்லியும் சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டில் இட்லி ஊற்றி நம்ம வேக வைக்கலாம் ஆவியில். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், சூப்பரான ஒரு இட்லி உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தாலே உங்களுக்கு நல்லா பிடிக்கும். இப்போ பாருங்கள், இட்லி எவ்வளோ குண்டு குண்டாக புசு புசுன்னு நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், வெள்ளை வெள்ளையருன்னு. இப்படி தாங்க நான் சொல்கிற அளவுகளோட நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இட்லி தாங்க உங்கள் வீட்லேயும் கிடைக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி பிடிக்காதுன்ற குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டு இட்லியும் சாஃப்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.